rakshabandhan பண்டிகை கர்ப்பிணி பெண்களை சகோதரிகளாக பாவித்து ராக்கி கயிறு கட்டி வளைகாப்பு விழாவை கொண்டாடிய பெண்கள். rakshabandhan தினமான இன்று திருச்சி பாலக்கரை பருப்புக்கார தெருவில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ரோட்டரி சங்கங்கள் சார்பில் நலிந்த குடும்பத்தை சேர்ந்த கர்ப்பிணி பெண்களை தங்களது சகோதரிகளாக பாவித்து அவர்களுக்கு சமூக ஆர்வலர்கள் மற்றும் பெண்கள் ராக்கி கயிறு கட்டி மகிழ்ந்தனர்.
வணக்கம். நாங்கள் இன்னைக்கு ரோட்டரி மாவட்டம் 3000 முழுவதும் பெண்கள் முன்னேற்ற குழு சார்பாக rakshabandhan விழாவையும் வளைகாப்பு நிகழ்வுகளையும் நடத்திட்டு இருக்கோம். இன்னைக்கு நிறைந்த பௌர்ணமி. இன்னைக்கு வட இந்தியா, தென்னிந்தியா இப்படி இந்தியா முழுக்க இந்த rakshabandhan விழாவை கொண்டாடிட்டு இருக்காங்க. rakshabandhan அப்படிங்கிறது மொழி, இனம், சமயம் எல்லாத்தையும் கடந்து எல்லாராலையும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு விழா. ஏன்னா இது உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை மட்டும் இல்லாமல் நம்மளோட இணைந்து இந்த நாட்டில் வசிக்கிற எல்லாரையும் நம்மளோட சொந்த சகோதர சகோதரியாக நம்ம மனதார ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கான பாதுகாப்புக்கு, அது அவங்களுக்கான ஆதரவுக்கு, உதவிக்கான ஒரு உறுதிமொழியை கொடுக்கக்கூடிய விழா. அதனால் நாங்கள் இன்னைக்கு எல்லாரையும் இந்த மாதிரி நலிவடைந்த பெண்கள், ஆண்கள் அவங்க எல்லாரையும் எங்களோட சொந்த சகோதர சகோதரிகளாக ஏற்றுக்கிற வகையில் ராக்கி கயிறை கட்டி அவங்கள எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக ஏற்றுக்கிட்டு இன்றைக்கி அவங்களுக்கான வளைகாப்பு நிகழ்வை இன்றைக்கி நடத்தி அவங்கள மகிழ்வித்துட்ருக்கோம். இந்த மாதிரி நம்ம உலகத்தில் இருக்கிற அத்தனை ஆண்களும் நம்மளோட கூட இருக்கிற அத்தனை பேரையும் ஒரு நல்ல சொந்த சகோதரியாக சகோதரனாக பார்க்குற ஒரு கண்ணோட்டம் வரணும். அதுக்கு இந்த rakshabandhan விழா நிச்சயமாக உறுதியாக இருக்கும். இன்றைக்கி கொல்கத்தாவில் நடந்த மாதிரி பெண்களுக்கு நடக்கக்கூடிய அநீதிகள், டெல்லி நிர்பயாவுக்கு நடந்த அநீதிகள் இன்றைய நாள் வரைக்கும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அப்படி இருக்கும்போது ஆண்களுக்கு பெண்களை பார்க்கக்கூடிய பார்வை மாறும்போது கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு உலகம் ஏற்படும், அமைதி நிலவும். நன்றி. Thank you.
மேலும் பல்வேறு துறைகளை சேர்ந்த ஆண்களின் நெற்றியில் திலகமிட்டு பன்னீர் தெளித்து அவர்களது கைகளில் ராக்கி கயிறு கட்டி பெண்களின் பாதுகாப்பிற்கு வழிவகை செய்திட வேண்டுமாய் தெரிவித்து தங்களது சகோதர அன்பை வெளிப்படுத்தினர். தொடர்ந்து நலிந்த கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு விழாவினை நடத்தி அவர்களுக்கு சேலை மற்றும் மங்கள பொருட்களையும் வழங்கி கொண்டாடினர். பெண்களை சகோதரிகளாக மதித்து ஆண்கள் பாதுகாப்பினை அளிக்க வேண்டும், அதற்கு இந்த rakshabandhan பண்டிகை வழிவகை செய்யட்டும் என்று தெரிவித்துக் கொண்டனர்.